THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இப்போது நிறையா விவசாயிகள் வந்து தரை வழியில் வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் இதையெல்லாம் ஒட்டுக்கா கலந்து வெட்டிங் ஏஜென்ட்டை வந்து இதோட கரைச்சி தண்ணியில் தரை வழியாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி நிறைய விவசாயிகள் நம்மள்கிட்ட கேட்டதுனால நம்ம வந்து ஒரு வயலை மட்டும் எடுத்து இப்போ ஒரு நாலு மாதமாக அதுக்கு வந்து வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், வெட்டிங் ஏஜென்ட்லாம் கலந்து வாழைக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். நல்ல ரிசல்ட்டை அது வந்து கொடுத்துருக்கு. அது என்ன ரிசல்ட் அப்படின்னா, அந்த வாழை மரத்தினுடைய அடிப்பகுதி முட்டி வந்து நல்லா பெருத்து காணப்படுது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த இலைகள் வந்து நல்லா கடினத்தன்மை கெட்டியாக இருக்குது. இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து என் வாழையில் நடந்திருக்கு. இது ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இன்னொரு நாலு மாதம் கழித்து எந்த அளவுக்கு தார் போட்டிருக்கு அப்படின்ட்டு நான் நேரடியாக லைவாக வீடியோவில் போட போகிறேன். நிறையா விவசாயிகள் வந்து ஒரு தவறை பண்ணுறாங்க. தண்ணியும் வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய் இதை மட்டும் கலந்து அப்படியே தரை வழியில் விடுறாங்க. அப்படி விடும்போது அது சொட்டு நீரில் அடைப்பை ஏற்படுத்தும். அப்படி நீங்கள் பண்ணாதீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, காதி சோப்புன்னு கடையில் கிடைக்கும். அது ஐம்பது ரூபா வரும். அதை வாங்கி இடித்து அதுக்கப்புறம் வேப்பெண்ணையோ புங்கெண்ணையோ கலந்து நீங்கள் தரை வழியில் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெட்டிங் ஏஜென்ட் அப்படின்ட்டு நம்மள்கிட்ட ஒன்று இருக்குது. அதை வந்து ஒரு லிட்டர் எண்ணெய் கரைக்கிறதுக்கு நூறு மில்லி கலந்து கரைச்சிங்கன்னா பால் மாதிரி மாறிடும். அதை வந்து தரை வழியில் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக போய்க்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து காதி சோப்பை வாங்கி கரைச்சி பாருங்கள். அப்படி என்னால் முடியாது அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நம்பர் தர்றேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து பார்சல் அனுப்பிச்சுட்றோம். இது எப்படி ரிசல்ட்டில் காட்டியிருக்கு அப்படின்ட்டு நான் உங்களுக்கு லைவாக வீடியோவாக போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க.